புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
எம் எஸ் கலை மற்றும் விளையாட்டு நிறுவனத்தின் மூன்றாம் ஆண்டு கொண்டாட்டம். சென்னை வேளச்சேரியில் உள்ள SDAT AGB காம்ப்ளெக்ஸில் எம் எஸ் கலை மற்றும் விளையாட்டு மூன்றாம் ஆண்டு கொண்டாட்டத்தை முன்னிட்டு International Inter Club Artistic Gymnastics Championship இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து நடைபெற்றது. இப்போட்டியில் மதுரை, செங்கற்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், சென்னை உள்ளிட்ட இடங்களிலிருந்து சுமார் பதினைந்து கிளப்புகளிலிருந்து ஐநூற்றுக்கும் மேற்பட்ட ஜிம்னாஸ்டிக் குழந்தைகள் தங்கள் திறமைகளை காட்டி அரங்கத்தில் உள்ளவர்களை திகைக்க வைத்தனர். போட்டியில் வெற்றி பெற்ற குழந்தைகளுக்கு பெருநகர சென்னை காவல்துறை துணை ஆய்வாளர் எஸ். ராஜா, சர்வதேச பளுதூக்கும் போட்டியில் இரண்டு முறை தங்கப்பதக்கம் வென்ற எஸ். நவீன் ஆகியோர் கலந்து கொண்டு குழந்தைகளுக்கு கோப்பைகள், பதக்கங்கள், சான்றிதழ்கள் வழங்கினர். செய்தியாளர்களை சந்தித்த இந்த நிறுவனத்தின் தலைமை இயக்குநர் டி. மதனகுமார் கூறுகையில், இந்த சாம்பியன்ஷிப் எங்களுக்கு மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒன்றாகும். இது எங்களின் மூன்றாம் ஆண்டு விழாவின் ஒரு பகுதி. கடந்த மூன்று ஆண்டுகளாக நாங்கள் ஜிம்னாஸ்டிக்ஸ், சிலம்பம், யோகா, பரதநாட்டியம், மேற்கத்திய நடனம், ஏரியல் யோகா, இசை போன்ற நூற்றுக்கும் மேற்பட்ட மாணவர்களை உருவாக்கியுள்ளோம். உடற்பயிற்சி மட்டுமல்லாமல் குழந்தைகளின் நம்பிக்கை, ஒழுக்கம், தனிப்பட்ட வளர்ச்சிக்கு முக்கியத்துவம் வழங்கி வருகிறோம். இந்த சாம்பியன்ஷிப் போட்டியின் மூலம் மாணவர்களை ஊக்கப்படுத்த ஐம்பதாயிரம் ரூபாய் வரை பரிசாக வழங்கப்படுகிறது. இதுபோன்ற நிகழ்ச்சியின் மூலம் மாணவர்கள் பெரிய மேடைகளில் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்த வாய்ப்பை ஏற்படுத்தி தருகிறோம் என்றார். இப்போட்டிக்கு உதவி புரிந்த இன்டீரியர் நிர்வாக இயக்குநர் குமார், we we interiors நிர்வாக இயக்குநர் தங்கவேலு ஆகியோருக்கு நன்றி தெரிவித்தனர்.
M S Arts and Sports third year anniversary செலிப்ரேஷனுக்கு எல்லாரும் வந்திருக்கீங்க. ஸோ இது ஒரு மைல் ஸ்டோன். அதை செலிப்ரேட் பண்ற மாதிரி தான் இந்த Invitational Inter Club Artistic Gymnastic Championship two thousand twenty five organise பண்ணியிருக்கோம். So it's a bigger event. So எங்களுடைய ஒரு பெரிய சாதனையாக இதை நாங்கள் நினைக்கிறோம். தேர்ட் இயர் செலிப்ரேட் பண்றது வெறும் ஒரு கேக் வெட்டி நம்ம செலிப்ரேட் பண்றது இல்லாம, ஸோ ஒரு ஈவெண்ட்டே ஃபுல் அண்ட் ஃபுல் ஒரு ஒலிம்பிக் ஸ்போர்ட் ஒலிம்பிக் ஸ்போர்ட்டை வந்துட்டு நம்ம ஆர்கனைஸ் பண்ணி இங்க சென்னையில், so part of Tamil Nadu, one of the top metro city organise பண்ணியிருக்கோம். So it's ஒரு பிக் அச்சீவ்மெண்ட். ஸோ இந்த அச்சீவ்மெண்ட்டுக்கு ஸோ ஸோ இந்த அச்சீவ்மெண்ட்டுக்கு ஸோ நாங்கள் மட்டும் காரணம் கிடையாது. ஸோ எங்களுடைய கோச்சஸ், கூட பணியாற்றின பணியாற்றிய எல்லா ஜட்ஜஸ், கோச்சஸ் எல்லாருமே அதுக்கு காரணம்.
இல்ல இல்ல ஒரு நிமிஷம். Okay okay so M S arts and sports வந்துட்டு ஆர்ட்ஸ் அண்ட் ஸ்போர்ட்ஸ். ஸோ ஒரு ஸ்டூடெண்ட் வராங்கன்னா அவங்களுக்கு எல்லாமே இங்கே கிடைக்கணும் அப்படின்றது தான் எங்களோட நோக்கம். ஒரு ஆர்ட், ஸ்போர்ட் அந்த மாதிரி தனித்தனியாக இல்லாமல் ரெண்டும் கலந்த மாதிரி தான் எல்லாமே கொடுத்துருவோம். ஸோ லைக் ஜிம்னாஸ்டிக்ஸ், சிலம்பம், யோகா, களரி, western dance, Bharatanatyam, keyboard classes, guitar classes, அதுக்கப்புறம் வோக்கல் கர்நாடிக் வீணை கிளாஸஸ், அதுக்கப்புறம் aerial yoga, aerial silk, fitness classes. So எல்லாமே சகலமும் நம்மக்கிட்ட இருக்கு. நம்ம கிட்ட வந்தாங்கன்னா ஸோ அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி you can select the class and activities. So starting from age three years வந்து ஸ்டார்ட் பண்றோம். So no upper age limit. நம்ம கிட்ட ஐம்பது வயசுக்கு மேல இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க. ஸோ பிலோ த்ரீ இயர்ஸ் இருக்கிறவங்க ஜாயின் பண்றவங்க இருக்காங்க. அதுக்கப்புறம் ஓகே, ஸோ ஸோ ஜிம்னாஸ்டிக்ஸ் அப்படின்றது ஒரு இன்டர்நேஷ்னல் ஸ்போர்ட். ஸோ அதை வந்துட்டு நம்ம இங்கே ஆர்கனைஸ் பண்ணி இங்கே சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சும் காமிச்சிருக்கோம், ஓகேங்களா? ஸோ இனி நெக்ஸ்ட் இயர் பை இயர் இன்னும் பிக்கரா இதை ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணி ஆல் ஓவர் பேன் இந்தியா லெவலில் நடத்துகிற ஐடியா இருக்கு எங்களுக்கு. ஸோ இதுக்கு வந்துட்டு ஸோ என்னோட டாட்டர் இருக்காங்க, Suvarnalakshmi, Khelo India player, district gold medalist, state aerobic silver medalist. So aerobic and rhythmic national judging முடிச்சிருக்காங்க. ஸோ மைசெல்ஃப் மதனகுமார், ஸோ நானும் அரபிக் ஜட்ஜிங் முடிச்சிருக்கேன், நேஷனல் ஜட்ஜிங் முடிச்சிருக்கேன். So we're equipping ourselves to do more to serve the students. எங்கிட்ட வர்றவங்க கிட்ட நாங்கள் எங்க எங்கிட்ட இருந்து என்ன நிறைய கொடுக்க முடியும், எவ்வளவு கொடுக்க முடியுமோ அவ்வளோ கொடுத்துட்டு இருக்கோம். இன்னும் நிறைய தெரிஞ்சுக்கிட்டு இன்னும் நிறைய கொடுக்கணும்னு நாங்கள் நிறைய ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ராத்திரி பகலும் நாங்கள் ஒர்க் பண்றோம். ஸோ அதுல ஓரளவுக்கு சக்ஸஸ் ஆயிருக்கும். ஸோ இன்னும் நிறைய ரீச் பண்ணணுன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. So so thanks to all. Ah so so மாவட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸோ சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, ஸோ மதுரை, மதுரையில இருந்தும் வந்திருக்காங்க. ஸோ இனி so more than fifteen clubs வந்துட்டு இங்க பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. இந்த ஈவெண்ட்ல மட்டுமே ஃபிஃப்டீன் கிளப்ஸ் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. ஸோ வருங்காலத்துல ஸோ அதுதான் சொன்ன மாதிரி பேன் இந்தியா லெவல்ல உங்களுக்கு வந்துட்டு கிளப்ஸ் வந்து உள்ள வருவாங்க கண்டிப்பா. அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. நாங்க நடத்தின விதம் அந்த மாதிரி இருக்கு. So will achieve more.
District வாரியா போறப்ப கேட்டகரி என்ன கேட்டகரியில அவங்க தேர்வு பண்ணுவாங்க?
புரியல புரியல.
டிஸ்ட்ரிக்ட் வாரியா போய் வந்துருக்கீங்க, எந்த கேட்டகரியில அவங்க தேர்வு?
ஆ இல்ல, அந்த மாதிரி கேட்டகரி எதுவும் கிடையாது. கேட்டகரி எதுவும் கிடையாது. அதாவது under six, under four, under eight, under ten அந்த மாதிரி எல்லா கேட்டகரிஸும், ஆல் ஏஜ் கேட்டகரிஸ்.
ஸோ ஓகே, என்னன்னா இதுல வந்துட்டு எந்த ஏஜ் கேட்டகரி டிஃபரன்ஸும் கிடையாது. ஸ்டார்டிங் ஃப்ரம் அண்டர் சிக்ஸ்ல இருந்து அண்டர் நைன்டீன் அண்ட் அபோவ் வரைக்கும் நடத்துறோம். நம்ம ஆர்டிஸ்டிக் ஜிம்னாஸ்டிக்ஸ் நடத்திருக்கோம். ஃபியூச்சர்ல அரபிக்கும் நடத்துற ஐடியா இருக்கு, ரிதமிக்கும் நடத்துற பிளான்ஸ் இருக்கு. ஸோ அந்த பிளானோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் தான் இது. ஸோ இனிமேல் அரபிக்கும் நடக்கும், ரிதமிக்கும் நடக்கும், ஆர்டிஸ்டிக் நடக்கும். ஸோ இதுல ஜிம்னாஸ்டிக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்துல என்னெல்லாம் இன்னும் உட்பிரிவுகள் இருக்கோ எல்லாத்துலயுமே நாங்க எக்ஸல் பண்ணி அதை நல்லா நடத்தியும் செஞ்சும் காட்டுவோன்ற உங்களுக்கு வாக்குறுதியும் கொடுக்குறேன் நான்.
இன்டர்நேஷனல் காம்படிஷன்ல கலந்துக்கிறாங்க.
கேட்கல.
International competition.
International competition, okay. அதாவது இப்போ லீக் நடக்குது, சிலம்பம், சாரி, அதாவது இப்போ லீக் நடக்குது, அதாவது கிரிக்கெட் லீக் நடக்குது, கபடி லீக் நடக்குது. அதே மாதிரி சிலம்பம் லீகும் நடக்க போகுது இன்னும் கொஞ்ச நாளத்துல கொஞ்ச காலத்துல. அதே மாதிரி ஜிம்னாஸ்டிக்ஸும் லீக் நடத்த போறோம். ஸோ லீக் நடத்தணும்னா இன்டர்நேஷனல் லெவல் நம்ம அஃப்கோர்ஸ் போயே ஆகணும். ஸோ போக போற லீகும் ஜிம்னாஸ்டிக்ஸ் லெவல்லையும் லீக் நடத்த போறோம்.
உங்களோட மெயில் ஐடி எது இருந்தால் உங்களை எப்படி தொடர்பு கொள்வது எப்படி என்ன?
Okay, so M S arts and sports அப்படின்னு இன்ஸ்டாகிராம் ஐடியும் இருக்கு, யூடியூப் சேனல்ஸ் இருக்கு. M S arts and sport M S arts and ஸ்போர்ட்ஸோட YouTube channel இருக்கு, இன்ஸ்டாகிராம் ப்ரொஃபைல் இருக்கு, ஃபேஸ்புக் இருக்கு. ஸோ கான்டாக்ட் பண்ணலாம். கூகுள் ப்ரொஃபைல், கூகுள் பிசினஸ் ப்ரொஃபைலும் இருக்கு. So you can search Silambam Martial Arts School in Chennai. அடுத்தது gymnastics centre in Chennai. So இந்த மாதிரி.